நூல் எவ்வளவு முக்கியமானது. ஒரு புத்தகத்தை நீங்கள் எடுத்து வாசிக்கிறீர்கள் என்றால் ஒரு புதிய நண்பனை நீங்கள் பெறுகிறீர்கள். படித்த புத்தகத்தையே மீண்டும் ஒரு முறை பிரித்து நீங்கள் வாசிக்கிறீர்கள் என்றால் நெடிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திக்கக்கூடிய நண்பனை அடைவது போல் நீங்கள் ஒரு புதிய இன்பத்தை அடைகிறீர்கள். புத்தகம் உங்களுக்கான நண்பன். புத்தகம் முகத்துக்கு முன்னாலே புகழ்ந்து விட்டு முதுகுக்கு பின்னாலே பழிக்காது. புத்தகம் உங்களை நெறிப்படுத்தும், உங்களை சரிப்படுத்தும். புத்தகத்தை ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எகிப்திலே இருந்த பாரோக்கள், எகிப்திலே இருந்த அரசர்களுக்கு பாரோக்கள் என்று பெயர். அதில் ஒரு பாரோ புத்தகங்கள் முழுவதையும் ஒரு அறையிலே சேர்த்து வைத்திருந்தான் அவனுடைய அரண்மனையில். அரண்மனையில் சேர்த்து வைத்திருந்த அந்த புத்தகங்களுக்கு, அந்த புத்தகங்கள் இருக்கக்கூடிய அறைக்கு முன்னால் ஒரு பெயர் வைத்திருந்தான். என்ன தெரியுமா? மன மருத்துவ நிலையம். புத்தகங்கள் இருக்கக்கூடிய அறைக்கு பாரோ வைத்த பெயர் மன மருத்துவ நிலையம். உடலுக்கு மருந்து தேடுவதை விட மனதுக்கு மருந்து தேடுவதுதான் முக்கியமானது. எனவே அந்த மனதுக்கு மருந்தை தரக்கூடிய புத்தகம் எது? நல்ல புத்தகத்தை படித்தால் நற்பயன் அடைவீர்கள், தவறான புத்தகத்தை படித்தால் தரிகெட்டு போவீர்கள். எனவே புத்தகம் நன்றும் தரும், தீதும் தரும். எந்த புத்தகத்தை கையில் எடுக்கிறீர்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. ஒரு புத்தகம் ஒரு மனிதனை மகாத்மா ஆக்கும். காந்தி என்ற சாதாரண மனிதனை மகாத்மாவாக மாற்றியது புத்தகங்கள் தான். துளசிதாசர் வடித்து கொடுத்த ராமாயணம், வியாசர் வடித்து கொடுத்த மகாபாரதம், குறிப்பாக பாரதத்திலே இருக்கக்கூடிய பகவத்கீதை, இந்த இரண்டை படித்து படித்து படித்துத்தான் இந்து சமயத்தின் சாரத்தை குடித்தவர் மகாத்மா காந்தி. சாங் செலஸ்டியல் என்று எட்வின் அர்னால்டு எழுதிய புத்தகம், விண்ணவர் பாட்டு என்று தமிழிலே சொல்லுவோம். Light of Asia Edwin Arnold எழுதிய புத்தகம், ஆசிய ஜோதி என்று சொல்லுவோம். இந்த இரண்டு புத்தகங்களை படித்துத்தான் பௌத்த சமயத்தின் சாரத்தை அறிந்து கொண்டவர் மகாத்மா காந்தி. பிளாவட்ஸ்கியினுடைய பிரம்மஞான திறவுகோலை படித்துத்தான் பிரம்ம ரகசியத்தை புரிந்து கொண்டவர் மகாத்மா காந்தி. கார்லைலின் வீரர்களும் வீர வணக்கமும் என்ற புத்தகத்தை படித்துத்தான் இஸ்லாமிய தத்துவத்தை அறிந்தவர் மகாத்மா காந்தி.
பைபிளில் இயேசு வழங்கக்கூடிய மலை பொழிவை திரும்ப திரும்ப வாசித்து வாசித்துத்தான் ஒரு சாதாரண மனித நிலையிலே இருந்து மகாத்மாவாக உயர்ந்த இடத்தை அடைந்தார் மகாத்மா காந்தி. காந்தியை செதுக்கி செதுக்கி ஒரு சிற்பமாக மாற்றியது அவர் வாசித்த புத்தகங்கள் தான். டால்ஸ்டாய் எழுதிய The Kingdom of God is within you என்கிற புத்தகம், கடவுளின் சாம்ராஜ்யம் உனக்குள்ளே இருக்கிறது என்று டால்ஸ்டாய் எழுதிய புத்தகம்தான் காந்திக்கு இனம் காட்டியது. கடவுள் கோவிலில் இல்லை, கடவுள் வெளியே இல்லை, கடவுள் உனக்குள் இருக்கிறான் என்பதை டால்ஸ்டாயின் புத்தகம் அவருக்கு காட்டியது. காந்தி போராடினார், நாட்டுக்கு விடுதலையை பெற்றுக் கொடுத்தார், சட்ட மறுப்பு இயக்கத்தை நடத்தினார் என்று பேசுகிறோமே, காந்திக்கு சட்ட மறுப்பு இயக்கத்தை கற்றுக் கொடுத்ததே ஒரு புத்தகம்தான். அமெரிக்காவிலே இருந்த அறிஞன் தோரே என்று அவனுக்கு பெயர். அந்த தோரே எழுதிய சிவில் டிசொபீடியன்ஸ் என்கிற ஒரு புத்தகம், அது கூட பெரிய புத்தகம் என்று சொல்ல முடியாது, சில பக்கங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய ஏடு அது. அதை படித்தார், அதில் இருந்து ஒரு போராட்ட உத்தியை எடுத்தார். அதுதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் அவர் இந்தியா முழுவதும் நடத்தி காட்டிய சட்ட மறுப்பு இயக்கம், சிவில் டிசொபீடியன்ஸ். ஒரு போராட்டத்திற்கு வடிவம் கொடுப்பதற்கு புத்தகம் துணை நின்றது. சக மனிதர்களின் மீது நேசம் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு புத்தகம் துணை நின்றது. இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு ஐந்து புத்தகங்களை அறிமுகப்படுத்திவிட்டு செல்கிறேன். இந்த ஐந்து புத்தகங்களின் பெயரை கூட நீங்கள் கேட்டிருக்க மாட்டீர்கள் என்பது எனக்கு தெளிவாக தெரியும். ஆசிரிய பெருமக்களுக்கும் நான் குறிப்பாக சொல்கிறேன், இந்த புத்தகங்களில் இருக்கக்கூடிய சாரத்தையாவது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். வெறும் பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாடத்திட்டத்தில் உள்ளதை மட்டுமே சொல்லி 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 அவற்றை மனப்பாடம் செய்யக்கூடிய இடத்திலேயே பிள்ளைகளை நீங்கள் இருத்திவிட்டால் இந்த நாடு ஒருபோதும் கல்வித்துறையில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. படிக்க வேண்டும், புதிது புதிதாய் படிக்க வேண்டும். நான் இப்பொழுது சொல்லக்கூடிய புத்தகங்கள், அவை தரக்கூடிய செய்திகளை நீங்கள் கருத்தூன்றி கேட்க வேண்டும். திரும்ப திரும்ப நான் கருத்தூன்றி கேட்க வேண்டும், கருத்தூன்றி கேட்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சில பேர் அங்கும் இங்கும் எதையோ செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், முதல் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ராமாயணம் இருக்கிறது. மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் உருவானது ராமாயணம். மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளாக ராமாயணத்தை படித்துக் கொண்டே இருக்கிறோம். ராமாயணத்தை சினிமாவாக பார்க்கிறோம், ராமாயணத்தை தொலைக்காட்சியில் பார்க்கிறோம். ஆனால் ராமாயணத்தில் உள்ளபடி தந்தை சொல் அதற்கு மீறிய வேதம் இல்லை என்று வாழப் பழகினோமா?
தாயிற் சிறந்ததொரு கோவிலும் இல்லை என்று வாழப் பழகினோமா? உடன் பிறந்த தம்பிகளுக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்து விடுவது என்கிற மனதை அடைந்தோமா? ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்வதுதான் உயர்ந்த வாழ்வு என்கிற நிலையில் நாம் கற்பு காத்தோமா? மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக ராமாயணம் படித்தும் நாம் எந்த பாதிப்பையும் பெறவில்லை. இதே மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக மகாபாரதத்தை இந்த மண்ணில் படித்துக் கொண்டிருக்கிறோம். பாரதம் படிக்கிறோம். பாரதம் எதை சொல்கிறது? மாற்றான் மனைவியின் மீது நீ மையல் கொண்டால் எவ்வளவு ஆற்றல் உள்ளவனாக இருந்தாலும் அழிந்து படுவாய் என்று சொல்வதற்காக வந்ததுதான் ராமாயணம். பெண் இன்பத்தை மறு என்று சொல்லுகிற ராமாயணம். நாம் அதை ஏற்கவே இல்லை இன்று வரை. மண்ணின் மீது இருக்கிற பற்றை விட்டுவிடு. மண்ணுக்காக நீ போராடத் தொடங்கிவிட்டால் சகோதர யுத்தம் நடக்கும். சகோதர யுத்தத்தில் ரத்தம் தான் ஓடும். இதை பாரதம் சொல்கிறது, நாம் படிக்கிறோம். ஆனால் இன்று வரை அண்ணனும் தம்பியும் வரப்பு தகராறில் நீதிமன்றத்தில் தானே போய் நிற்கிறோம். மகாபாரதம் நம்மை மாற்றவில்லை, ராமாயணம் நம்மை மாற்றவில்லை. ஆயிரத்து முன்னூத்தி முப்பது திருக்குறட்பாக்களுக்கு நிகராக இந்த உலகத்தில் ஒரு மனிதனை செழுமையாக்கக்கூடிய சிந்தனைகள் வேறு எங்கே இருக்கின்றன? இந்த தமிழில் தானே இருக்கின்றன. ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த திருக்குறளை நாம் படிக்கிறோம். ஒரு குறளின்படியும் நாம் வாழ்வது கிடையாது. பத்து மதிப்பெண்களை பெறுவதற்காக பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீர்கள், மேடைகளில் பேசுவதற்காக பேச்சாளர்கள் படிக்கிறார்கள். ஆனால் வாழ்வதற்காக யாரும் வள்ளுவனை படிப்பதில்லை. இலக்கிய மேடைகளில் இருக்கக்கூடிய இடம் நம்முடைய இல்லங்களில் வள்ளுவனுக்கு இல்லை. எந்த புத்தகமும் நம்மை பாதிக்கவில்லை. ஆனால் உலகையே பாதித்த புத்தகங்களை உங்களிடம் நான் சொல்கிறேன். ஏறக்குறைய பதினாறாம் நூற்றாண்டில் மாக்கியவல்லி என்பவன் எழுதியது பிரின்ஸ் என்கிற ஒரு புத்தகம். பிரின்ஸ், அவனை மன்னன் என்றும் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள், இளவரசன் என்றும் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். தமிழில் வந்திருக்கிறது, படியுங்கள். பிரின்ஸ் மாக்கியவல்லி எழுதியது. இந்த மாக்கியவல்லி எழுதிய அந்த புத்தகத்தினுடைய அடிப்படை நோக்கம் பல்வேறு துண்டுகளாக சிதறி கிடந்த இத்தாலியை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். இத்தாலியின் ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு வலிமை மிக்க தலைவன் தேவை என்று மாக்கியவல்லி நினைத்தான். அந்த தலைவனுடைய பண்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்று விளக்குவதுதான் அந்த பிரின்ஸ் என்கிற புத்தகம்.
ஆனால் அந்த புத்தகத்தில் அவன் சொல்லுவான், தனி மனித தர்மம் வேறு, அரச தர்மம் வேறு. வஞ்சிப்பது, ஏமாற்றுவது, பொய் சொல்வது, வாக்குறுதியை மீறுவது, சூழ்ச்சி செய்வது, இவையெல்லாம் தனி மனித தர்மத்தில் தவறானவை. ஆனால் ஒரு வலிமை மிக்க அரசை உருவாக்க வந்திருக்கிற தலைவனுக்கு இவை அவசியமானவை என்று எழுதி வைத்தான் அவன். அந்த பிரின்ஸை பற்றி நான் பெரிதாக சொல்ல விரும்பவில்லை. சொன்னால் ஒவ்வொன்றையும் மணிக்கணக்கில் சொல்ல வேண்டி இருக்கும். ஐரோப்பாவையே புரட்டி போட்டது அந்த மாக்கியவல்லியினுடைய பிரின்ஸ் என்கிற புத்தகம். இங்கிலாந்தில் காமன்ஸ் நாடுகளினுடைய அரசை நடத்தியவன் ஆலிவர் கிராம்வெல். அவனுக்கு வேதமாக இருந்தது இந்த மாக்கியவல்லியின் பிரின்ஸ் தான். பிரெஞ்சு பேரரசனாக கொடிகட்டி வாழ்ந்தவன் பதினான்காம் லூயி. பதினான்காம் லூயி படுக்கையறையில் ஒவ்வொரு நாளும் வைத்து படித்தது இந்த பிரின்ஸ் என்கிற புத்தகம்தான். தோல்வியை என்றைக்கும் காணாத நெப்போலியன் வாட்டர்லூவில் போர் நிகழ்த்துகிற பொழுது கூட அவன் விட்டு பிரியாமல் வைத்திருந்த ஒரு புத்தகம் உண்டென்றால் அது இந்த பிரின்ஸ் என்கிற புத்தகம்தான். உலகத்தில் இரண்டாவது மகாயுத்தம் உருவெடுத்து அறுபது லட்சம் யூதர்களை கொன்று குவித்து நாலு லட்சம் உயிர்களை பலி வாங்கிய அரக்கனாக திகழ்ந்த ஹிட்லர். அந்த ஹிட்லர் சொல்கிறான், எனக்கு உந்து சக்தியாக என்றைக்கும் இருந்தது இந்த பிரின்ஸ் என்கிற புத்தகம்தான் என்று. ஒரு புத்தகம் ஐரோப்பாவையே புரட்டி போட்டிருக்கிறது. அதுபோல் இங்கே ஏதாவது ஒரு புத்தகம் இந்திய மக்களின் மனங்களை புரட்டி போட்டிருக்கிறதா? ஒரு புத்தகம் புரட்டி போட்டது. அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்திகள் வள்ளுவத்திற்கு முற்றிலும் எதிரானவை. இனிமையான சொற்களும் ரத்தம் தோய்ந்த செயல்களும் உள்ளவனாக தலைவன் உருப்பெற வேண்டும் என்று பேசுகிற புத்தகம் அது. ஒரு மனிதனை இந்த உலகம் எப்படி பார்க்கும் என்று நுணுக்கமாக மாக்கியவல்லி பிரின்சில் சொல்கிறான். ஒரு மனிதன் எப்படி தோற்றம் தருகிறான் என்றுதான் உலகம் பார்க்குமே தவிர அந்த மனிதனின் உண்மைத்தன்மை என்ன என்று இந்த உலகம் கவலைப்படுவதும் இல்லை, அது குறித்து ஆய்வு செய்வதும் இல்லை என்றான். இப்படி ஏராளமாக இருக்கின்றன. மக்கள் சாதாரணமானவர்கள், எளிதாக அவர்களை ஏமாற்றிவிட முடியும். ஒரு தலைவனாக வந்து அரசபீடத்தில் அமர்ந்தால் அரசை விரிவு செய்வதற்கு எத்தனை தவறுகளை, எத்தனை தீங்குகளை இழைக்க வேண்டுமோ அத்தனையையும் விரைவாக செய்து முடித்துவிடு. ஆனால் மக்களுக்கு நன்மைகளை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் சேர் என்று புதிய அகராதி படைத்தவன் பிரின்ஸ் மாக்கியவல்லி. அந்த மாக்கியவல்லியினுடைய புத்தகம் உலகத்தை புரட்டி போட்டது.